உலகெங்கும் வாழும் டிவோட்டினேஷன் நேரலுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ப்பு பண்ணி தான் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக் முக்கிய விஷயமான கிழமை அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம் வயது வரம் கிடையாது முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம் நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோக பணம் தரப்போது தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம் மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த மேஷ ராசி அப்படின்னாவே அவங்க வந்து மிகப்பெரிய தைரியசாலிகள் வாழ்க்கையில எல்லாம் சாதிக்கணும் நம்மளால முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த மேஷ ராசிக்காரங்க மாதிரி ஒரு உடல் உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது எந்த நேரம் இரவு பகல் பார்க்காம உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் அப்படிலாம் பட்டும் செய்தும் பெரிய எங்களுக்கு ஒரு மாற்றம் வரல அப்படின்னு தான் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கான பதிவு இந்த வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பக்கர நிவர்த்தி கதியில இருக்கார் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிலையில சனி பகவான் இருக்கார் அவர் நேர்கதியில இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்க போறார் இந்த பதினோராம் இடம்னு சொல்லக்கூடியது நினைத்த காரியம் நிறைவேறுதல் நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும் லாபஸ்தானம் நிறைய லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு இடம் இந்த பதினோராம் இடம் மேஷ ராசி என்பர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் ஆட்சி வலுப்பற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்று இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கு அதனால் கவனமாக தெளிவாக இந்த பதிவை பார்த்துட்டு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக எப்படி இருக்குது அப்படின்னா அதுவும் மேஜராக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நான் எல்லாம் செய்கிறேன் எல்லா உழைப்பும் போடுற நீங்கள் சொல்கிற மாதிரி ஆனால் எனக்கு கடனுடைய அளவு ஏறிட்டே இருக்குது நான் நினைச்ச விஷயங்கள் செய்ய முடியல எங்க போனாலும் ஏதோ ஒரு தடை தாமதம் ஆகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல உங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் கண்டிப்பாக நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும் நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா முதல்ல வரவேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பண வரவுகள் கண்டிப்பா வரும் நிறைய பிசினஸ் மேன் மேசராசி என்பல்லாம் இருக்கீங்க நிறைய தொழில்களை செய்யறீங்க ஆனா பண வரவு இல்லை அதனால நான் வந்து கடன் வாங்கி என்னுடைய தொழிலை நடத்திட்டு இருக்கேன் கடன் வாங்கி என் சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்கேன் கடன் வாங்கி கடன் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் நிறைய இருக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்க வாழ்க்கையில நீண்ட கால மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அதுக்கப்புறம் ஏழ்ரா சனியுடைய ஆரம் அதனாலதான் ரொம்ப முக்கியமான பதிவு இது மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினச்சா ஆரம்பிக்கலாம் உங்களுடைய கடனை குறைக்கணும்னு நினச்சி நீங்கள் அதுக்கான வேலைகளை செய்வது சிறப்பு அந்த கடன் குறைக்கணும்னு சொல்லும்போது எந்த நாளில் குறைக்கலாம் அப்படின்னா ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையில் அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணிக்குள்ள அதாவது பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்குள்ள நீங்க யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை சும்மா ஒரு அசல்ல ஏதாவது ஒரு பகுதி இல்லை என்னால அவள் கொடுக்க முடியாது சார் ஒரு நூறு ரூபாய் ஆயிரம் ரூபா அவருடைய பெயர் எழுதி தனியா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு தனியா வச்சிருங்க இல்ல அவர் அக்கௌண்ட் நம்பர் இருந்து அவர் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிடுங்க இதை செய்திடுறானா கண்டிப்பாக உங்களுடைய கடனுடைய அளவு குறையும் இது ராசியில இருக்கக்கூடிய அனைவருக்கும் செய்யலாம் யாருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் செய்யணும் அப்படின்லாம் கணக்கு கிடையாது எல்லாருமே செய்யலாம் ஏன்னா எல்லாருக்குமே கடன் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு ராசி என்பர்களுக்காங்களா அவங்க எல்லாமே செய்யலாம் அதேமாதிரி தொழிலில் நிறைய லாபங்கள் வரக்கூடிய நேரம் கவனமாக இருந்து தொழிலில் எல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா பெரிய அளவில் லாபம் வரும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும் புதிய முயற்சிகள் எதாக இருந்தாலும் அந்த முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களில் செய்வது சிறப்பு வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் அவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள ஏதாவது வேலை மாற்றம் பண்ணணும்னு விரும்புறீங்க ஏன்னா நிறைய பேருக்கு வேலை மாற்றம் பண்ணணும்னு ஆசை இருக்கு ஆனால் கிடைக்கல அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல வேலை மாற்றம் செய்வது சிறப்பு இல்லை சார் வேலையில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கம்ஃபர்டபுளா அதுலயே இருங்க அதுல உங்களுடைய உழைப்பை அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் போடுங்க அது ஏழ்ற சனியில உங்களை பாதிக்காத ஒரு அளவுக்கு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் உங்களுக்கு நல்ல பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்குது ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இடம் மாற்றம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடத்துக்கான இடம் மாற்றம் இருக்குது அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல் படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு இடத்துல சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த நூற்றி நாட்கள் இருக்குது அது எந்த படிப்பாக இருந்தாலும் சரி தொழில் கல்வியாக இருந்தாலும் சரி இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி டாக்டராக இருந்தாலும் சரி எந்த விதமான படிப்பாக இருந்தாலும் இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள் இது ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாதீங்க இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட கால வளர்ச்சியை கொடுக்க போகுது அதே போல் இந்த காலகட்டத்தில் பேங்க் எக்ஸாம் எழுதுறது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி என்பர்கள் இருக்குது ஆனால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் முக்கியமாக பணம் வரல நான் ஒருத்தட்ட பணம் கொடுத்தேன் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணேன் அந்த பணம் எடுக்க முடியல அந்த பணம் திருப்பி வரல அதுக்காக கோர்ட்டு கேஸ்லாம் போயிட்டேன் சில நேரங்களில் போய் சண்டையெல்லாம் போட்டேன் தரேன்னு சொல்கிறாங்க ஆனால் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல அதற்கான வேலைகளை செய்யலாம் அவங்கள பணம் வரவுகளுக்கு நீங்க என்ன பண்ணலாம் கொடுத்த பணம் வரல அப்படின்னா நீங்க பக்கத்துல கூடிய சிவன் கோவில கூடிய கால பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல ஒரு ஒன்பது தீபம் போட்டி வழிபாடு பண்ணிட்டே வந்தீங்கன்னா வராத பணம் அது நேர்மையான வழியில உங்களுக்கு பணம் வரணும் அப்படி இருந்தா கண்டிப்பா வரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு அதே போல இந்த காலகட்டத்துல லாட்ரி சம்பந்தமான யோகங்கள் உண்டு அதாவது சின்ன லெவல்ல லாட்ரி டிக்கெட் வாங்குறதெல்லாம் செஞ்சுக்கலாம் தப்பு ஒண்ணும் இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க கவனமாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லாபத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பர்கள் இருக்குது முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த விஷயம் திருமணம் ஆகாதவர்கள் இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்களில் ஏதாவது ஒரு வரன் பார்த்து திருமணம் செய்வது சிறப்பு லேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க உங்களுடைய காலதாமதம் அடுத்த தப்பான ஒரு முடிவு எடுக்க வச்சிடும் ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் ஒரு தவறான வரனை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து ஒரு வரனை தேர்ந்தெடுப்பது நல்லது இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் எடுத்தீங்கன்னா அந்த வரன் உங்களுக்கு சாதகமான வரனாதான் இருக்கும் எந்த பிரச்சனாம் இருக்காது அதற்கான முயற்சிகளை செய்யலாம் திருமணமாயி டைவர்ஸ் எல்லாம் இருக்கு டைவர்ஸ் ப்ரொசீடிங் போயிட்டு இருக்கு என்கிட்ட திருமணமாயி டைவர்ஸ் ஆ போயிட்டு இருக்கேன் பிரச்சனை முடிய முடியுமா பிரச்சனை முடியாம இருக்கு நிறைய பேருக்கு அதுல ஒரு மன குழப்பங்கள் இருக்கு டைவர்ஸ் வாங்க முடியல மனைவி கொடுக்க மாட்டாங்க கணவர் கொடுங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் செஞ்சுன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மறு திருமணமும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ள காலகட்டம் இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் அதற்கான முயற்சிகளை இந்த மேஷராசி என்பர்கள் கண்டிப்பாக செய்யலாம் அதே போல இந்த காலகட்டத்தில் சொத்து சம்பந்தமான லாபங்கள் உண்டு சொத்து வாங்கிறது செய்யறது அதெல்லாம் ஒரு சிறப்பு பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் போய் பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு உண்டு வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் உண்டு வெளிநாடு போய் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் வெளிநாட்டுல இருப்பீங்க நிறைய மேசராசி என்பது வெளிநாட்டுல இருந்துவே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் நல்லா நடக்கலை எனக்கு பிரச்சனை நிறைய இருக்கு வேலையில தொந்தரவு இருக்கு எனக்கு அங்கேயுமே கடன் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல வேலை மாற்றம் பண்றது இடம் மாற்றம் பண்றது இடம் மாற்றம் பண்ணி உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு இருந்தால் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யுங்க இந்தியா வரணும் அவசியம் இல்லை அங்கேயே வேற ஏதாவது ஸ்டேட் மாறுறது இல்லை வேற கண்ட்ரி போறது அதற்கான முயற்சிகள்லாம் செய்தீங்களானா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு நீ எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதத்துல நீங்க துன்பப்பட்டிருக்கீங்க எந்த விதத்துல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா எல்லாருமே இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் அதற்கான முயற்சிகள் அதில் தீர்வதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் சனி உங்கள் ராசிக்கு எங்க இருக்காருன்னு வச்சு சொல்றோம் உங்க ஜாதகத்தில் நல்ல கிரகணிகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பழங்களா மாறும் நல்ல பலன்கள் கூட சில நேரங்களில் பிரச்சனைகள் கொடுக்கும் அதற்கு உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எப்போவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது சுய பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு அது ஏழு சனி ஜென்ம சனி ஏதா இருந்தாலும் சரி உங்களுடைய சுய ஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும் தசா புத்திகள் மிக மிக முக்கியம் என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாத வேலைக்கு போலாமா வேலைக்கு போகக்கூடாதா வெளிநாடு போகலாமா எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பா சொல்லும் அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருக்க போட்டினா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் முறைக்கு ஜாதகம் கொடுக்கும் ஜாதகம் ஜாதகம்னு வெறும் முன்னூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் பொறுப்பு கொடுக்கணும் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சியில இருந்து வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பல பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை ஒப்புல் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப கீழ இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது வினஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பந்து